திருகோணமலையிலே ஒரு முக்கியமான விடயம் ஒன்று தென்பட்டிருக்கிறது. அதாவது ஆளில்லாத ட்ரோன் விமானம், ஒரு சிறிய ரக விமானம் ஒன்று அண்மையிலே மீனவ குழு ஒன்று கைப்பற்றி அதனை உரிய பாதுகாப்பு தரப்பினரிடம் வழங்கியது அனைவரும் அறிந்த விடயம். இந்த விடயம் என்ன விடயத்தை சொல்கிறது, ட்ரோன் சொல்லும் செய்தி என்ன என்றொரு விவாதத்தை நாங்கள் பார்க்க போகின்றோம். இந்த ட்ரோன் சொல்லும் செய்தி என்பதற்கு முன்னால் இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து 2 மாத காலப்பகுதி தான் ஆகியிருக்கிறது. 9ஆம் மாதம் 21ஆம் திகதி இடம்பெற்ற தேர்தலிலே ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து நவம்பர் 14 இடம்பெற்ற தேர்தலிலே பாராளுமன்றம் வந்தது. அதனைத் தொடர்ந்து இந்த அரசாங்கம் வந்து 2 மாத காலப்பகுதிக்குள்ளும் பல்வேறுபட்ட விடயங்களை இந்த அரசாங்கம் சந்தித்தது. முக்கியமானது ஒன்று அருகம்பை விவகாரம். அருகம்பையில் ஒரு தாக்குதல் நடத்த போவதாக ஒரு செய்தி அரசல் புரசலாக வெளியாகி இருந்தது. அந்த செய்தியோடு அதை பல்வேறுபட்ட சாதுரியமான வேலைகளால் அந்த அரசாங்கம் அதனை தடுத்து நிறுத்தி இருந்தது. அந்த விவகாரத்தை ஊடகங்களிலிருந்து இல்லாமல் செய்து மிகவும் அமைதியாக அந்த விடயம் போயிருந்தது. அதனைத் தொடர்ந்து அரிசி தட்டுப்பாடு, மாஃபியாக்கள் பல்வேறுபட்ட தடைகளினால் அரிசி தட்டுப்பாடு வந்தது. அதனைத் தொடர்ந்து தேங்காய் தட்டுப்பாடு, இப்பொழுது ட்ரோன் விவகாரம் ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. ட்ரோன் விவகாரம் எதேச்சையாக இடம்பெற்ற ஒன்றா அல்லாவிட்டால் இது ஒரு திட்டமிட்ட ஒரு அரசாங்கத்திற்கு அபகீர்த்தியை ஏற்படுத்தும் விடயமாக இருக்கிறதா, இருக்கப் போகிறதா, இல்லாவிட்டால் ஊடகங்களின் கவனத்தை ஈர்த்து மக்களிடையே மீண்டும் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும் நோக்கத்தில் பல்வேறுபட்ட தரப்பினரும் பணியாற்றுகிறார்களா என்ற ஒரு விடயத்தையும் யோசிக்க வேண்டியதாக இருக்கிறது. முக்கியமாக இலங்கை தீவின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தற்போது இந்தியாவில் இருக்கிறார். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இன்னும் இந்த ஆட்சியை பிடிக்காதவர்கள், ஏற்கனவே ஆட்சியில் இருந்தவர்கள், பழைய அரசியல்வாதிகள் இந்த அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கான சதி முயற்சியில் ஈடுபடுகிறார்களா என்ற ஒரு கேள்வியும் மக்கள் மத்தியில் இல்லாமல் இல்லை. இப்படியான விடயங்களின் மத்தியில் தான் ட்ரோன் விவகாரத்தை அவதானிக்க வேண்டியதாக இருக்கிறது. ஆட்சிக்கு வந்த குறுகிய கால பகுதியில் இந்த அரசாங்கம் பல்வேறுபட்ட தடைகளை எதிர்நோக்கிய வண்ணமாக இருக்கிறது. இப்படி இருக்கும் பொழுது இந்த ட்ரோன் விவகாரம் எதேச்சையாக நிகழ்ந்த ஒன்றா, இல்லாவிட்டால் அரசாங்கத்திற்கு எதிராக இடம்பெற்ற ஒரு சதி முயற்சியா என்ற ஒரு கேள்வியும் மக்கள் மத்தியில் இருந்த வண்ணம் இருப்பதை தொடர்ந்து கொண்டு நாங்கள் எதிர்வரும் நாட்களிலே இது தொடர்பான விடயங்கள் பாதுகாப்பு தரப்பினரால் அம்பலப்படுத்தப்படும் என்பதையும் சொல்லிக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது.